ஹலோ மக்களே, சிவா அயலி செம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. சிவாவும் எப்படியாவது இந்த சிலையை மீட்கணும்னு சொல்லிட்டு சாமியார் வேஷம் போட்டு அந்த வீட்டுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலையை அந்த கோவிலே சேர்த்துடணும்னு சொல்லும்போது நம்ம இந்திராணியும் சிலையை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தயாராகிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கபிலனும் வர்மாவும் சேர்ந்து ஒரு பிளானை போட்டு வர்மாவோட பிடியில் கபிலன் இருக்க மாதிரி ஒரு செட்டப்பை உண்டாக்கி அப்படியே நம்ம இந்திராணிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. எங்களுக்கு அந்த சிலை முக்கியம், அந்த சிலையை தந்தாதான் உன்னோட தம்பியோட உயிர் காப்பாற்றப்படணும்னு ஒரு ட்விஸ்ட்டை போடும்போது நம்ம இந்திராணி ரொம்பவே பதட்டப்பட்டு வர்மா கிட்ட அந்த சிலையை சேர்க்கலான்னு சொல்லிட்டு போகும்போது சிவாவும் அயலியும் சேர்ந்து செம அதிரடியாக ஒரு செயலை சேர்ந்து காரை தடுத்து நிறுத்தி அந்த சமயத்தில் சிலையை மாற்றி வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். எது தெரியாமல் வர்மா கிட்ட டூப்ளிகேட் சிலை போய் சேருது. அதுக்குள்ளே திறந்து பார்த்தா எந்த பொருளும் இல்லை. அர்ச்சனா ஐபிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு துண்டு சீட்டு மட்டும் இருக்குது. இதை பார்த்த உடனே வர்மா செம டென்ஷன் ஆகிறாங்க. அந்த சீன்லாம் செமையாகவே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அயலி வர்மாவுக்கு செமையாட்டு ஒரு பதிலடி கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம உதய பெருமாளும் சிலை இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் எப்போவுமே பிரச்சனையாக தான் இருக்குது. அதனால் இந்த சிலையை இனிமேல் வீட்டில் இருக்காண்டான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை கேட்ட கபிலன் சிவாயெல்லாம் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, இவங்க மட்டும் இப்படி முடிவு எடுத்தாங்கன்னா அதுக்கப்புறமா சிலை எப்படியாவது கபிலனோட கையில் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் அயலியும் சேர்ந்து ஒரு பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுபடியே நம்ம சிவா சாமியார் வேஷத்தில் அந்த வீட்டுக்கு வராங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம இந்திராணி உதய பெருமாள் எல்லாருமே எதுக்கு இந்த சாமியார் இப்போ நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கும் போது சாமியாரும் அந்த இடத்துல வராங்க. உங்கள் வீட்டில் ஒரு சிலை கிடச்சது தானே கொஞ்ச நாள் முன்னாடி, அது வந்ததுலேருந்து பெரிய பிரச்சனையாட்டு இருக்குதானே அப்படின்னு எல்லாமே சொல்ல ஆரம்பிக்கும் போது நம்ம இந்திராணி உதய பெருமாளும் சிவாவை சாமியார்ட்டே நம்பிட்டாங்க. அந்த இடத்துல சிவா செமையா ஆக்டிங்கை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சிலை கோவிலுக்குரியது, அதனால அந்த கோவிலில் தான் இந்த சிலை இருக்கணும், இதுக்கு மேலே இனிமேல் இந்த வீட்டில் இந்த சிலையை வச்சிட்டு இருக்காதுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்திராணிக்கையும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்னதான் சாமி இதை செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. சாமியார் வேஷத்துல இருக்க சிவாவும் இனிமே இந்த சிலையை அந்த கோவிலுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட இந்திராணி, நீங்க சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு, இப்பவே நாங்கள் அந்த சிலையை அந்த கோவிலே வச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை போடுறாங்க. அந்த சாமியார் போனோன்னே நம்ம உதய பெருமாளும் இந்திராணி கிட்ட, இந்திராணி சாமியார் சொன்னபடியே செய்திடலாம், அதுதான் எனக்கும் நல்லதா படுது அப்படின்னு சொல்லும்போது செல்வநாயம் உதய பெருமாள்கிட்ட நீங்க சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு, என்னைக்கு இந்த சிலை வந்ததோ அன்னையிலேருந்து வீட்டுல பிரச்சனை மேல பிரச்சனையா தான் இருக்கு, அதனால இந்த சிலையை பேசாம கோவிலே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரித்திகாவும் நம்ம ஒரு பிளான் போட்டா இங்க எல்லாமே தப்பா நடக்குது, இதை எப்படியாவது மோனிகா கிட்ட சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு மோனிகாட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சிலையை வந்து ஒரு சாமியார் வந்தார் வீட்டுக்கு, அந்த சிலையை எப்படியாவது கோவிலுக்கு கொண்டு சேர்த்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. சிலையை எடுத்துட்டு இந்திராணியான்னு அந்த கோவிலுக்கே கிளம்புறாங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட மோனிகாவை எப்படியாவது இந்த இந்திராணியை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல கபிலனும் வர்மா கிட்ட எப்படியாவது இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும், சிலை மட்டும் மிஸ் ஆச்சுன்னா வர்மா நம்மளை சும்மாவே இருக்க விட மாட்டான், இப்போவே வர்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்லும் போது வர்மாவும் கபிலன் கிட்ட எப்படி இருந்தாலும் கொஞ்ச நாளில் எனக்கு இந்த சிலை கிடைச்சே ஆகணும், இந்த சிலையை நீ மிஸ் பண்ணேன்னா அதுக்கப்புறமா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு பிளானை போடுறாங்கன்னே சொல்லலாம். இதை பார்த்துட்டு இருந்த நம்ம அயலியும் சிவா கிட்ட கண்டிப்பாக இந்த சிலையை எப்படியாவது மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு கபிலன் இந்நேரத்துக்கு வர்மா கிட்ட ஒரு திட்டத்தை போட ஆரம்பிச்சிருவான். நம்ம இந்த இடத்துல உஷாராக இருக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிவாவும் அயலிக்கிட்ட ஒரு பிளானை போடுற சொல்கிறாங்க. அயலி நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பாக இந்த பிரச்சனையில இருந்து சரி பண்ணிடலாம், சிலை நம்ம கைக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திராணியும் அந்த சிலையை எடுத்துட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகும்போது உதய பெருமாளும் இந்திராணி கிட்ட நீ கொஞ்சம் கவனமாக இருமா, இந்த சிலைனால பல பிரச்சனைகள் வந்திருக்கு, நீ வேற தனியாக கொண்டு போறேன்னு சொல்கிற, எனக்கு இதில் கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை, நானும் வரவா அப்படின்னு கேட்கும்போது இந்திராணியும் வேண்டாம் சித்தப்பா, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே எடுத்து கொண்டு வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்திராணியும் காரில் கிளம்பிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையும் நம்ம சிவாவும் அயலியும் பார்த்துட்டே இருக்காங்க. சிவாவும் அயலியும் நம்ம இந்திராணியோட காரை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க ஒரு அதிகாரிகளாட்டு. அந்த இடத்துல நம்ம கார் அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. அதை பார்த்த உடனே நம்ம இந்திராணி அட்டன் பண்ணும்போது வீடியோ காலில் வர்மா பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாரு, இவனோட தம்பியோட உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனை கெட்டி போட்டு அவங்க கழுத்துல கத்திய வச்சவாறு ஒரு வீடியோவை அப்படியே காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே இந்திராணி அப்படியே பதட்டம் ஆயிடுறாங்க. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, என்னோட தம்பியை விட்டுடுங்க, எதுக்கு இந்த மாதிரி செய்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே வர்மாவும் உன் தம்பி உனக்கு உயிரோட வேணும்னா எனக்கு அந்த சிலை எனக்கு கிடைச்சாகணும், உடனே நான் சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து அந்த சிலையை என் கையில தந்தேன்னா உன் தம்பியை இப்பவே நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கபிலனும் பதட்டமாக பேசுகிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அக்கா கண்டிப்பாக அந்த சிலையை எடுத்துட்டு வாக்கா, இல்லைன்னா இவன் என்னை போட்டு தள்ளிடுவான் போல, எனக்கு ஏதோ பயமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லும்போது இந்திராணியும் கபிலா நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பாக நான் சிலையை கொஞ்ச நேரத்தில் கொண்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணியும் கபிலனை சமாதானப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வர்மாவும் டே சிலை மட்டும் ஒழுங்காக கைக்கு கிடைக்கலன்னா அதுக்கப்புறமா இப்போ நடக்கிறது உண்மையாக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்மாவும் கபிலனை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதே சமயத்தில் அயலி சிவா எல்லாரும் அதிகாரிகளோட உதவியோட அந்த இடத்துல வராங்க. அயலி சிவா கிட்ட எப்படி இருந்தாலும் இந்த சிலை வந்து அந்த வர்மாக்க கையில மட்டும் கிடச்சிடவே கூடாது, சீனியர் அதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்திராணியோட கார் போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஆணியை வச்சிடுறாங்க. அதுபடி அந்த கார் அந்த இடத்துல பஞ்சராகி நிற்குது. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம இந்திராணி என்னாச்சு காருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா அந்த இடத்துல பார்க்குறாங்க. யாராவது ஹெல்ப் பண்ணதுக்கு வருவாங்களா, அங்கே வேற கபிலன் இருக்கானே, இப்போ என்ன சரி சொல்லிட்டு செம டென்ஷனில் இருக்கும்போது சரியான சமயத்தில் நம்ம அயிலோட ஆட்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து டோரை ஓப்பன் பண்ணி வசமாக அந்த சிலையை எடுத்துட்டு வேற ஒரு டம்மி சிலையை வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். இந்திராணி ரொம்பவே பதட்டமாக இருந்து ஃபோன் பண்ணி ஒருத்தங்களை ஹெல்ப் கேட்குறாங்க. அது வழியாட்டு அந்த காரை சரியாகுது. சரின்னு சொல்லிட்டு அந்த சிலையை எடுத்துட்டு எப்படியாவது கபிலனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக அந்த இடத்துக்கே போயிடுறாங்க. டூப்ளிகேட் சிலை இருக்குன்னு தெரியாமலே நம்ம இந்திராணி அதை எடுத்துட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். இன்னொரு சைடு வர்மாவும் கபிலனும் எப்படியாவது இந்த சிலை இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருக்காங்க.
ஆனால் உண்மையான சிலை நம்ம சிவா அயலியோட கையில் மாட்டிடுது. சிவா கிட்ட நம்ம அயலியும் இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு, நல்லபடியாக இந்த பொருளோட சிலையும் கிடச்சிட்டு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, இதெல்லாம் இந்த வர்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா இனியும் நம்மளை சும்மா விட மாட்டான், திருப்பியும் ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு தான் இருப்பான். எது எப்படியோ இந்த கபிலன் வர்மாவை கொஞ்ச நாளில் பிடிச்சி அன்னைக்கு முன்னாடி உண்மை எல்லாத்தையுமே நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அயலியும் சிவா கிட்ட சொல்கிறாங்க. நம்ம இந்திராணியும் ரொம்பவே பதட்டமாக அந்த சிலையை எடுத்துட்டு வர்மாவோட இடத்துக்கு வராங்க. இந்திராணியும் வர்மா கிட்ட அதான் இந்த சிலையை உங்ககிட்ட தந்துட்டேன்ல, என்னோட தம்பியை விட்டுருன்னு சொல்லிடுறாங்க. கபிலனை அந்த இடத்துல சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு விடவும் இந்திராணியும் கபிலன் கிட்ட என்னடா உனக்கு எதுவுமே ஆகலையே, நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன், எதுக்கு இந்த சிலைக்காக இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, உனக்கு நீ சேஃபாக தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனை நல்லபடியாக விசாரிக்கும் போது கபிலனும் இல்லைக்கா நான் நல்லா தான் இருக்கேன், இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, ரொம்பவே பயந்துட்டேன்னு சொல்லிட்டு ஆக்டிங்கே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வர்மாவும் நல்லபடியாக நம்ம கையில் இந்த சிலை வந்து சிக்கிட்டு சரியாக கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த பொருள் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்னடா பொருளை காணலை, ஆனால் உள்ளே ஏதோ ஒரு பேப்பர் இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை பார்க்குறாங்க. அந்த பேப்பரில் அர்ச்சனா ஐபிஎஸ்ன்னு எழுதியிருக்கு. இதை கொஞ்சம் கூட நம்ம வர்மா எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா ஏடி திருப்பி ஏமாந்துட்ட போலேயே, நம்ம சரியா இதில் ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. நம்ம அயலியும் செம மாசாட்டு அவங்க அம்மா பேரை அதில் வச்சு செமையாட்டு வர்மாவோட திட்டத்துக்கு ஆப்பு வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம்.